பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷம் வந்து பிறக்கிறப்போ இரண்டு நபர்கள் பத்தி அதிகமாக பேசுவாங்க. இவங்களுடைய கணிப்புகள் சம்மந்தமா பரவலா வந்து சமூகத்துல பேசப்படுறது வழமையான விஷயம் தான். பாபா வாங்கா, நாஸ்ட்ரடாமஸ். நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்றவரை தாண்டி பாபா வங்காவினுடைய கணிப்புகள் சம்பந்தமா உலகத்துல இருக்கக்கூடிய பலருமே பேசுறதை வந்து பார்த்திருப்போம். பாபா வங்கா வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து பல்கேரிய நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க. இவங்க வந்து நாட்டுல வந்து எதிர்காலத்துல நடக்கக்கூடிய பல விஷயங்களை கணித்திருக்கிறாங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பல கணிப்புகளும் நடந்திருக்கிறதாக நிறைய தரவுகள் வந்திருக்கு. அந்த வகையில் இவங்க நிறைய விஷயங்களை கணித்திருந்தாங்க. அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுர தாக்குதல், கொரோனா வைரஸ் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை கணித்திருந்தாங்க. உலகத்துல இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ 2025 வருஷம் வந்து பிறக்க ஆரம்பிச்சோடனே பாபா வாங்க இந்த வருஷத்துக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக பரவலா பேசப்பட்டிருந்தது. சரி, கணிப்பு உலகத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய கணிப்பு சம்பந்தமா பரவலா பேசப்படுறது வழமையான விஷயம். ஜப்பானிய பாபா வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய ஒரு விஷயம் தான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. அண்மையில பாத்தீங்க அப்படின்னா ஜப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ ஜப்பான்ல வந்து ஒரு பெரிய ஒரு நிலநடுக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும், அது வந்து ஒரு பெரிய சுனாமியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும், அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அண்மையில வந்து செய்திகள் மூலமா காணக்கூடியதாக இருந்தது. இப்படி இருக்கும்போது இப்போ ஜப்பானிய பாபா வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற ஒரு பெண் வந்து அவங்களுடைய கணிப்பு சம்பந்தமான விஷயம் தான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. எல்லா செய்தித்தளங்களையும் வந்து இவங்க சொன்ன இந்த விஷயம் தான் இப்போ அதிகமா பேசப்பட்டு இருக்கு. ஜப்பானிய பாபா வங்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Ryo Tatsuki இந்த குறிப்பிட்ட பெண் சம்பந்தமான விஷயம் தான் இப்போ வந்து அதிகமா பேசு பொருளாக மாறி இருக்கு. இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு வந்து கனவு வருமா? பொதுவா எல்லாருக்குமே கனவு வருது அப்படின்றது சாதாரணமான விஷயம் தான். இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து கனவு வருமா? அந்த கனவுல எதிர்காலத்துல இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கனவுகள் மூலமா வரும் பொழுது இவங்க அடுத்த நாள் என்ன செய்வாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஓவியங்களாக வரைஞ்சு வச்சுக்குவாங்களாம். அப்படி நிறைய விஷயங்களை வந்து இவங்க கணித்திருக்கிறதாகவும், அதாவது கனவுகள் மூலமா இவங்களுக்கு நிறைய விஷயம் தோன்றிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஜப்பான்ல வந்து 2011ஆம் ஆண்டு ஒரு நிலநடுக்கம் வந்தது. இது சம்பந்தமான விஷயத்தை இவங்க வந்து கனவுல கண்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இவங்க கனவு கண்டிருக்கிறாங்க. கனவுக்கு பிறகு இவங்க ஓவியங்களாக அதெல்லாமே வரைஞ்சு வச்சுக்குவாங்களாம். இந்த மாதிரி இவங்களுடைய கனவு மூலமாக நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட Ryo Tatsuki அப்படின்ற இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து இப்போ ஒரு கனவு, அதாவது இப்போ இல்ல, அது முன்னாடி அவங்க கனவு கண்டிருக்கிறாங்க. இந்த 2025 வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவங்க கனவு கண்டிருக்கிறாங்க. அதுவும் ஜப்பான்ல ஜூலை மாதம், இந்த வருட ஜூலை மாதத்துல வந்து ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் அப்படின்னும், அந்த நிலநடுக்கத்தால பெரிய சுனாமி அலைகள் வந்து ஊரை தாக்கக்கூடும், அதாவது நாட்டை தாக்கக்கூடும் அப்படின்னும் நிறைய பேர் உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய கனவுல வந்திருக்கு. இதெல்லாமே வந்து அவங்க வந்து ஓவியங்களாக வரைந்து வைத்திருக்கிறாங்க.
இந்த ஒரு விஷயம் தான் இப்ப பேசு பொருளாக மாறி இருக்கு. அண்மையில வந்து ஜப்பான்ல வந்து நிலநடுக்கம் சுனாமி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருந்த அந்த சமயத்துல இப்போ இவங்களுடைய கணிப்பும் இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. இவங்களுடைய இந்த கணிப்பு சம்பந்தமான விஷயம் தான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னு சொன்னா பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது, அதாவது ஒரு இயற்கை பேரழிவு நடக்கும்போது இதை பத்தி யாராவது கணிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யோசிப்போம், தேடி பார்ப்போம். அந்த மாதிரி தான் ஜப்பான்ல ஜூலை மாதத்துல ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கனவு மூலமா கண்டு அதை ஓவியமாக வரைந்து வைத்திருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த கணிப்பு சம்பந்தமான விஷயம் வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதாக வந்து பேசப்பட்டு இருக்கு. பொதுவா இந்த பாபா வங்கா, நாஸ்ட்ரடமஸ் இந்த மாதிரி நிறைய கணிப்பாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க கணிக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து நடக்கும் பொழுது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நாங்களே யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி கணிப்பாளர்கள் கணிக்கக்கூடிய விஷயங்கள் இது உண்மையா இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க. அப்படியான உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது மாத்திரம் கிடையாது, இந்த ஒரு விஷயம் வந்து இப்ப பேசு பொருளாக இருக்கு. இது தெரியாத உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. இப்படி ஒரு விஷயம் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா? அப்படியான உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான சமூகத்துல நடக்கக்கூடிய இல்லாட்டி செய்திகளை பரபரப்பா பேசப்படக்கூடிய சில விஷயங்களை கண்டிப்பா நாங்க உங்களுக்கு தொடர்ந்து தந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா எங்களுடைய பேஜை வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறந்துடாம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.